வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, 2025-26க்கான Q1 result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Eimco Elecon India limited. Subsequent குவார்டருக்கும் சரி 2025-26க்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ராங் பெர்ஃபார்மர், கெட்டிங் எக்ஸ்பென்சிவ்ங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. ஹை ஃபினான்ஷியல் ஸ்ட்ரென்த், மிட் வேல்யூஷன், டெக்னிக்கலாக மூமெண்டம் மாடரேட்லி புல்லிஷில் இருக்கு. அனாலிசிஸ்ட் யாரும் எந்த சஜஷன்ஸும் கொடுக்கல. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 2482ங்கிற லெவலில் ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. ட்ரெண்ட்லைனுடைய பிஇ ஜோன் பார்க்கும்போது ஸ்ட்ராங்காக செல் ஜோன் தான் காட்டிக்கிட்டு இருக்கு. இப்போ இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸை பார்ப்போம். High level of liquidity position maintain பண்ணுறாங்க. ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி ஆல்மோஸ்ட் ஜீரோவாக இருக்கு. பிஇ அண்ட் பிபிஏ பொறுத்த வரைக்கும் நம்மளை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷன், பிபிஏ பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. அதே சமயத்தில் பீட்டா ஸ்கோர் 1.37, ஹை வாலட்டாலிட்டி. இவங்களுடைய ஆனுவலைஸ்டு ஃபினான்ஷியல் பெர்ஃபார்மன்ஸஸை ஒரு ஸ்னாப்ஷாட்டாக பார்த்துடலாம். பேலன்ஸ் ஷீட்டில் டோட்டல் அசெட்டில் 8.4% வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்டு 11.9% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஆனுவலைஸ்டு ப்ராஃபிட் அண்ட் லாஸ் அக்கௌண்ட்டில் நெட் ப்ராஃபிட் 21% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரெவென்யூ 7.7% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இவங்க ஹை ப்ராஃபிட்டபிலிட்டி மெயின்டைன் பண்ணுறாங்க. ரெவென்யூவில் அதர் இன்கமோடைய கான்ட்ரிபியூஷன் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா கிட்டத்தட்ட நமக்கு ஒரு 10%ன்னு அப்ராக்சிமேட்டாக வச்சுக்கலாம். அப்ராக்சிமேட்டாக ஒரு 10%, 90% வந்து கோர் பிஸ்னஸ்னு இருக்குது. இப்போ இவங்களுடைய இபிஎஸ், டிடிஎம் இபிஎஸ் பார்க்கும்போது, ஆனுவலைஸ்டு இபிஎஸ் பார்க்கும்போது 14 ரூபா இன்க்ரீஸ் ஆகி 84 ரூபா 80 பைசான் இருக்கு. இந்த 3 வருஷமா இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல இருக்கு. ஆனால் போன வருஷம், அதாவது 2023-24உடைய க்ரோத் ரேட்டுங்கிறது ஆல்மோஸ்ட் 100%, ஒரு 2 கோடி தான் கம்மியாக இருக்குன்னு வச்சுக்கோமே, ஆல்மோஸ்ட் 100%. ஆனால் 24-25ஓடைய க்ரோத் ரேட்டுங்கிறது 20% தான் வந்திருக்கு. எனிவே இது பாசிட்டிவான க்ரோத் ரேட்டு இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல இருக்கு. பட் க்ரோத் ரேட் ரொம்ப கம்மியாக இருக்கு. இது வந்து சப்சிக்வெண்ட் குவார்ட்டர்ல இதே மாதிரியே ஒரு கொஞ்சம் க்ரோத் ரேட் குறைய ஆரம்பிச்சது அப்படின்னு சொன்னா இது கொஞ்சம் பெரிய லெவலில் கரெக்ஷன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறதையும் நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். இப்போ இந்த இடத்துல நம்ம வந்து குவார்டர்லி ரிசல்ட்டை நம்ம பார்ப்போம். குவார்டர்லி ரிசல்ட்டுங்கிறது Q1 result. அதனால இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது ஜூன் 2025 ஜூன் 2024 கம்பேர் பண்ணும்போது குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் 2% குறைஞ்சு போச்சு. ரெவென்யூ 0.9% குறைஞ்சு போயிருக்கு. இந்த இடத்துல Q to Qன்னு பார்க்கும்போது ஒரு 7 கோடி ரூபா ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஆனால் இதுல முக்கியமா 4 கோடி ரூபாய்க்கு வந்து அதர் இன்கம் அதுவும் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. போன தடவை 4.2ன்னு இருந்தது, இந்த தடவை 8.1ன்னு அதர் இன்கம் கூடியிருக்கு. ஆப்ரேட்டிங் ரெவென்யூ பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ஒரு 3 கோடி ரூபாய் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. பட் எனிவே ஸ்டில் இப்போவும் பார்த்தோம்னா ஒரு 80 to 85% வந்து நமக்கு கோர் பிஸ்னஸ்லேருந்து தான் இருக்கு. ஹை ப்ராஃபிட்டபிலிட்டியை இந்த குவார்டர் மெயின்டைன் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ இவங்களுடைய நெட் ப்ராஃபிட்னு பார்த்தோம்னா 0.4 வந்து குறைஞ்சு போச்சு. 0.4 குறைஞ்சு போய் 14.5 அப்படின்னு சொல்லி இருக்கு. அதனால இபிஎஸ் உடைய லெவல் 0.7 குறைஞ்சு 25.1 இருக்கு. இபிஎஸ் உடைய டிடிஎம்மும் 0.5 குறைஞ்சு 84.3 இருக்கு. இப்போ இந்த இடத்துல நம்ம பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 5 குவார்டரா இவன் என்ன பண்ணியிருக்கிறான், 84 87ங்கிற அந்த சைக்கிள்குள்ளேயே இருக்கிறான். இது 5 குவார்டர் ஆயிருச்சு. ஸோ இப்போ இப்பவும் இதே மாதிரியே ஸ்டாக்னேட்டட் பொசிஷனை கண்டினியூ பண்ணினாங்கன்னா கொஞ்சம் கீழே கரெக்ஷன் வந்துட்டு ஒரு ரேஞ்ச் செட் பண்ணிட்டு அந்த ரேஞ்சுக்குள்ளேயே போக ஆரம்பிச்சிருங்கிறது நம்முடைய பார்வை. சப்சிக்வெண்ட்டாக இவன் வந்து இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படிங்கிறத இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டுக்குள்ளே போகணும். 90ங்கிற ஜோனுக்குள்ளே 100ங்கிற ஜோனுக்குள்ளே போகும்போது தான் இது ப்ரீவியஸ் ஹைட்டை உடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். இப்போ நமக்கு வந்து எம்எஃப்ஐ பொறுத்த வரைக்கும் தன்னுடைய ஹோல்டிங்ல வந்து எந்த சேஞ்சஸும் கொடுக்கல. ஆக்சுவலாக எம்எஃப்ட ஹோல்டிங் இல்லைங்கிறதா நான் ஆல்ரெடி பார்த்ததுனால சொல்றேன், நம்ம திருப்பியும் பார்க்க போறோம். எஃப்ஐஎஸ் வந்து தன்னுடைய ஹோல்டிங்ல எந்த சேஞ்சஸும் பண்ணல. இப்போ இவங்க வந்து நியூட்ரல் ட்ரெண்ட்ல தான் இருக்கிறாங்க. இவங்களோட இதில் பார்த்தோம்னா ப்ரொமோட்டர்ஸ் 73.6 அப்படின்னு பர்சன்டேஜ் அப்படியே இருக்கிறாங்க. இவன் டிசம்பர் டு மார்ச் வந்து பார்த்தோம்னா எஃப்ஐஎஸ் வந்து பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 0.5 கிட்டக்க, அதாவது 0.45 கிட்டக்க பர்சன்டேஜ் கிட்டக்க மெயின்டைன் பண்றாங்க. இது பார்த்தோம்னா 0.15 0.15 வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. எம்எஃப்ல வந்து இந்த ஹோல்டிங்கும் இல்லை. இவனுடைய இபிஎஸ் தகவல்களை நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம போட்டிருக்கிறோம். நம்ம இங்கே கவனிக்கக்கூடியது book value 748, fair price 1191, current price 2485. Fair price current பிரைஸோட ratio 2ன்னு இருக்கு. நம்மளை பொறுத்த வரைக்கும் இங்கே வந்து ரெசிஸ்டன்ஸ் ரேஷியோ ரெசிஸ்டன்ஸ் 1 1.5 2 2.5ன்னு நம்ம வந்து அசியூம் பண்ணுவோம். இவன் ஆல்ரெடி 2.5 போயிட்டு அதுக்கப்புறம் ஒரு பெரிய லெவலில் கரெக்ஷன் எடுத்துட்டு திருப்பி வந்து பவுன்ஸ் பேக் ஆயிருக்கிறான் 2 வரைக்கும் அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். இப்போ இவன் 1.5லேருந்து 2.5ங்கிற ரேஞ்சை மெயின்டைன் பண்ணணும்னா இவனுடைய இபிஎஸ் உடைய டிடிஎம் லெவல் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல இருக்கணும். அப்படின்னா தான் நமக்கு அந்த ரேஞ்ச் மெயின்டைன் ஆகும். இப்போ அந்த மாதிரி அது மாதிரி இல்லாமல் ஸ்டாக்னேட்டாவோ டிக்ரீஸ் ஆச்சுனாலோ இது 1.5ஐயோ இல்லை அதுக்கு கீழேயோ சப்போர்ட் அடிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள வச்சுக்குவோம். காரணம் பிஇ வந்து நமக்கு எக்ஸ்பென்சிவ் வேல்யூ. இப்போ இபிஎஸ் உடைய டிடிஎம் நம்ம அனலைஸ் பண்ணுவோம். இபிஎஸ் உடைய கரண்ட் டிடிஎம் 84.2. இது ஆவரேஜ் பண்ணும்போது 21.05ன்னு வருது. 21 ரவுண்ட் அப் பண்ணிக்கலாம். இதுதான் நெக்ஸ்ட் குவார்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். இதை நெக்ஸ்ட் குவார்டருக்கு எக்ஸிட் ஆக போறதோட கம்பேர் பண்ணும்போது கிட்டத்தட்ட 1 ரூபா 60 பைசா கம்மியா வருது. அதனாலேயே ப்ரீவியஸ் குவார்டருடைய ஹைட்டை, சைக்கிளோட ஹைட்டை பிரேக் பண்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. அதே மாதிரி Q1ஓட கம்பேர் பண்ணும்போதும் நமக்கு வந்து 4 ரூபா கம்மியா இருக்கிறதுனால இது ஹைட்டை பிரேக் பண்ணாம எகைன் திருப்பி இது வந்து ஒரு கரெக்ஷனுக்கான வாய்ப்புகளை தான் லீட் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறது ஒரு புரிதல்.
இப்போ இவன் இந்த இடத்துல நமக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, இவன் ஆவரேஜ் ரிசல்ட்டையே நெக்ஸ்ட் குவார்டருக்கு 21 அந்த ரேஞ்சையே எடுத்தா அப்படின்னு சொன்னா டிக்ரீஸ் ட்ரெண்ட் ஒரு 2 ரூபா டிக்ரீஸ் ட்ரெண்ட் ஆகுது அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்கு எடுத்துக்கிறோம். அப்போ கரெக்ஷன் கொஞ்சம் லீடு எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இந்த தடவை 84 ஸ்டாக்னேட் ஆச்சு, ஆவரேஜ் நம்ம போடும்போது டிக்ரீஸ் ஆகுது, அதனால கொஞ்சம் கரெக்ஷன் லீட் எடுக்க வாய்ப்பு இருக்கு. அதே சமயத்துல இவன் இந்த ஆவரேஜை மாத்திரமே இன்னும் ஒரு குவார்டருக்கு எடுக்கிறான்னு வச்சுக்கோங்க. Q3க்கு எக்ஸிட் ஆக போறது 10.7. அவன் ஆவரேஜுங்கிற இந்த 20 21 எடுத்தான்னா இது வந்து இவனுடைய இபிஎஸ் ஓட டிடிஎம் 92 ஆகிறதுக்கு, 92க்கு போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. நான் சொல்றது ஒவ்வொரு குவார்டர்லயும் அட்லீஸ்ட் இந்த ஆவரேஜ் ரிசல்ட்டையே சப்சிக்வெண்டா எடுத்துட்டு வந்தான்னா 92க்கான வாய்ப்புகள் இருக்கு. அந்த மாதிரி சூழல்ல இந்த 3 குவார்டரா பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, 3 குவார்டர் 4 குவார்டரா பார்த்தோம்னா இந்த 84 அப்படிங்கிற இந்த லெவலுக்குள்ளேயே இருந்தவன் 92 அப்படிங்கிற அந்த லெவலுக்குள்ள போகும்போது கொஞ்சம் ஹைட்டு கூட போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்பதான் நம்ம வந்து ஓரளவுக்கு இது மேல பிரேக் அவுட் கொடுத்து மேல போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். இப்ப இருக்கக்கூடிய கண்டிஷன்ல ஆவரேஜ் ரிசல்ட் எடுத்தான்னா 2 ரூபா கம்மி ஆகிறதுனால இது மேல பிரேக் அவுட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இல்லைங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல இதோடைய நார்மல் ட்ரேடிங் பிஹேவியர்ல இதோடைய பிரைஸ் ரேஞ்சுங்கிறது 1693ல இருந்து 2382ங்கிற லெவல் நம்ம எதிர்பார்க்கலாம். இதோடைய மிட் பாயிண்ட் 1985. இது வந்து நார்மல் ட்ரேடிங் பிஹேவியர்ல நம்மளுடைய எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலால கிடைச்சிருக்கக்கூடிய பிரைஸ் ரேஞ்சஸை நம்ம சார்ட்ல மார்க் பண்ணியிருக்கிறோம். நம்ம சார்ட்ல இப்போ இந்த குவார்டருக்கு S3ல இருந்து R1 வரைக்கும் மார்க் பண்ணியிருக்கிறோம். S3 1337ல இருந்து 1193, S3 S2 ஓட மிட் பாயிண்ட் 1308ல இருந்து 1370, S2 1496ல இருந்து 1563, S1 1924ல இருந்து 2003. இப்போ பிபி ஜோன்ல பிபியோட பாட்டம் 2165ல இருந்து 2251, பிபி 2426ல இருந்து 2518, பிபியோட டாப் 2707ல இருந்து 2806, R1 3009ல இருந்து 3135. இப்ப என்ன நடந்திருக்கு? நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி ஸ்டாக்னேட் ஆன உடனே அவன் 3400 ரூபா கிட்டக்க ஹைட் வச்சிருந்தவன், 3400 3500 கிட்டக்க ஹைட் வச்சிருந்தவன் அப்படியே S2 வரைக்கும் கீழே இறங்கி இந்த மார்ச் மாசம் S2 லெவலுக்கு வந்துட்டு S2 S3யோட மிட் பாயிண்ட் லெவல்ல சப்போர்ட் எடுத்துட்டு ரீபவுன்ஸ் ஆயிருக்கிறான். சரி, இப்போ ரீபவுன்ஸுங்கிறது ஏப்ரல்ல இருந்து ஜூன் மாசத்துக்குள்ள இந்த 3 மாசத்துக்குள்ள 1300ல இருந்து 3000 வரைக்கும் திருப்பி மேலே ஏறி இருக்கிறான். R1 bottom touch பண்ணியிருக்கிறான். இப்போ ரிசல்ட் எகைன் திருப்பி ஸ்டாக்னேட் ஆன உடனே அங்கிருந்து அப்படியே கீழே விழுகுது. என்னன்னாக்க போன தடவை அந்த ஆவரேஜ் பார்க்கும்போதே இது வந்து இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டில் அந்த 90ங்கிற ரேஞ்சை உடச்சு மேலே போவான் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு இருந்திருக்கும், மேலே ஏற்றிருப்பாங்க. இப்போ திருப்பி அது இல்லைன்னு ஒன்று ஸ்டாக்னேட் ஆகுதுன்னு ஒன்று கரெக்ஷன் நல்ல லீடு எடுக்குது. இப்போ கரெக்ஷனில் வந்து பிபி டாப்பை உடச்சி பிபியில் வந்து இன்னைக்கு முடிஞ்சிருக்கு. ஸோ இப்போ இந்த இடத்துல இதுலேருந்து என்ன நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொன்னால், இப்போ கரண்ட்டாக வந்து இனிமேல் வந்து கொஞ்சம் கரெக்ஷன் லீட் எடுக்கிறதுனால இது வரைக்கும் போயிட்டு அடுத்தது பிபிஓ இப்படி நமக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்போ நம்ம வந்து இந்த இடத்துல 92ங்கிறது Q3க்கு வருது. Q2ஓட ஆக்சுவல் ரிசல்ட் முடிஞ்சு Q3க்கு நமக்கு ப்ரொஜெக்ஷன்ஸ்ல வருது. ஆக்சுவலாக நமக்கு இல்லை, இது ப்ரொஜெக்ஷன்ஸ்ல அவன் பெர்ஃபார்ம் பண்ணி இதே மாதிரி ஆவரேஜே பெர்ஃபார்ம் பண்ணா கூட அது ஓடியாந்துரும். இப்போ இந்த 92ன்னு வரும்போது தான் நம்ம இப்போ மார்க் பண்ணியிருக்கக்கூடிய இந்த 1000த்தை, இந்த R1 break பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கும். ஏன்னா இனிமே இந்த சைக்கிள் பேச முடியாது, இனிமே இந்த சைக்கிள் தான் பேச முடியும். மார்ச்ல இருந்து ஜூன் வரைக்கும் போயிருக்கக்கூடிய இந்த சைக்கிள் தான் நம்ம இப்போ எடுக்கணும். அப்ப இவன் 92ங்கிறத அடுத்த குவார்டருக்கு பிறகு அது கன்ஃபர்மேஷனா நமக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொன்னாக்க, அப்பதான் இந்த சைக்கிளான R1 break பண்ணி அது போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அப்படி R2 வரைக்கும் போகுதுன்னா 3600ல இருந்து 3800 நான் மார்க் பண்ணலை, ஏன்னா இப்போதைக்கு அது தேவையில்லைங்கிறதுனால நான் மார்க் பண்ணல. தெரிஞ்சுக்கணும் நம்ம 3600ல இருந்து 3800 அது வரைக்கும் போயிருக்கு. ஸோ இப்போ இது வந்து அப்போ பியும் அட்ஜஸ்ட் ஆயிரும் நமக்கு. பி இப்பெல்லாம் வந்து பார்த்தோம்னா R1ல 35 to 37ன்னு எக்ஸ்பென்சிவ் பிஇ இருக்கு, அதெல்லாம் அட்ஜஸ்ட் ஆயிரும். சரி, இப்போ இவன் கரண்டா வந்து பார்த்தோம்னா இந்த 30 அப்படிங்கிற பி ஜோன் வந்து இவனுக்கு இப்போதைக்கு செட் ஆகலைன்னு வச்சுக்கோமே. இப்போ எவ்வளவு தூரத்துக்கு கீழே இறக்கலாம் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ஒரு 15 வரைக்கும் இறக்குறேன்னா எகைன் திருப்பி இந்த மிட் பாயிண்ட்ல தான் இந்த 15ங்கிற பிஇ செட் ஆகுது. இல்லை நான் அதுக்கும் கீழே 13 10க்கெல்லாம் இறக்கணும், 10க்கெல்லாம் இறக்குறேன்னா 800 ரூபாய்க்கு கீழே இறக்கிடுவாங்க. இப்போ நமக்கு வந்து இப்போ 13 அந்த ரேஞ்சுக்குள்ள வரேன் அப்படின்னு சொன்னா S3 வரைக்கும், இல்லை நான் 20 25 நான் மெயின்டைன் பண்ணிட்டு அப்படியே பார்க்குறேன்னா S1 வரைக்கும் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். மோஸ்ட்லி வந்து அவங்க வந்து அடுத்த குவார்ட்டருக்கு நமக்கு வந்து ஆவரேஜ் ரிசல்ட்ல ஸ்கோப் கம்மியாக இருக்கு, அதுக்கு அடுத்த குவார்ட்டர்ல தான் கூட இருக்கிறதுனால எகைன் திருப்பி இப்போ S2 வரைக்கும் கரெக்ஷன் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. நம்ம இப்படி எதிர்ப்பு தான் பார்க்குறோம். ஆக்சுவல் ரிசல்ட் நல்லா அடுத்த குவார்ட்டருக்கு கூடவே வந்துட்டான்னாக்க அப்பவே கூட R1 கடந்து போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இப்போதைக்கு இதுதான் நமக்கான வாய்ப்பா நம்ம பார்க்குறோம். தகவல் பயனுள்ளதா இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதா இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.